கல்குவாரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறித்து நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனால் அந்த காற்றாலை குறித்த பிரச்சனைகள் குறித்து யாருமே பேச மாட்டாங்க. உண்மையிலேயே இந்த காத்தாலை இருப்பதனால உங்களுக்கு ஏதாவது பயன் ஏற்பட்டிருக்கா?
இல்லை, காற்றாலை வந்ததுக்கு பிறகு எங்களுக்கு வந்து பாதிப்பு தான் அதிகம். இப்போ நிலத்தை அவ்வளோ எடுத்துட்டாங்களா, விவசாயம் அவ்வளோ அழிஞ்சாச்சு.
ம். இல்லை, நல்ல நிலத்துக்கு உங்களை நல்ல ரேட்டுக்கு வாங்கியிருப்பாங்கல்ல?
நிலத்தை அவ்வளோ அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நல்ல இடத்துக்கு எப்படி வாங்குறாங்க? 28 ரூபாய்க்கு வாங்கி இன்னைக்கு அதே 28 ரூபாய்க்கு எங்களுக்கு தருவாங்களா?
28,000 ரூபாய்க்கு வாங்குறாங்க. இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்பாங்கன்னா?
28,000 ரூபாய்க்கு 20 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
இன்னைக்கு ஒரு ஏக்கர் 15 லட்சம்,
இன்னைக்கு 25 லட்சத்துக்கு வந்தாச்சு.
25 லட்சம் ஒரு ஏக்கர்.
ஆமாம், விவசாயி யாரும் நிலத்தை வாங்கி விவசாயம் பண்ண முடியல சார்.
இப்போ இது எல்லாமே எந்த மாதிரியான முதலாளிகள் வாங்குறாங்க? எப்படி மொத்தமாக வாங்குவாங்களா இல்லை எப்படி வாங்குவாங்க? அது ம்.
மொத்தமாக அதாவது அவங்க கொடுக்காத தோட்டத்துக்காரங்க தான் வச்சுக்கிட்டாங்க. இப்போ 100ல் 99 பொய்யாச்சு. 1 2 அப்படியே 1 2 அப்படியே ஊருக்குள்ளே இருக்கிறது, ஊர் பக்கத்தில் இருக்கிறது.
எல்லாமே வடநாட்டு முதலாளிகள் தான்.
அந்த ஆமாம், அதாவது காத்தாடி போட முடியாத இடங்கள் இருக்குது.
25 வருஷம் முன்னாடி ஒரு பனை காடுகளாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது இந்த பகுதி வந்து.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன்னா பனை மரங்கள் சார்ந்த தொழில் இருந்து வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு அது மாதிரி இருக்கா? இல்லை இயற்கை எப்படி மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு இன்னும் இயற்கை மாறி இருக்குன்னா அன்றைக்கி எல்லா இடமும் விவசாயம் இருந்தது, இன்றைக்கி விவசாயம் இல்லை.
எந்த மாதிரி விவசாயம் அன்னைக்கு பண்ணிட்டு இருந்தாங்க?
அன்னைக்கு சோளம் பயிர் காணம் குருதாலி சாமி மானாவாரி பயிர் போட்டிருந்தாங்க.
ம். இந்த மானாவாரி பயிரெல்லாம் போட்டு.
தோட்டக்கட்டுள்ள தென்னை மரங்கள் கூட இப்போ அதிகமாக வந்திருக்கு.
ம்.
அப்போ பூரா விவசாயம் தக்காளி மிளகு இந்த மாதிரி தான் சாகுபடி செய்துட்டு இருந்தாங்க.
ம்.
இப்போ அது இல்லை இல்லை, எல்லாமே நிலம் போயிட்டுல சார்.
இன்னைக்கு அது எதுவுமே இல்லை.